மீண்டும் மீண்டும் காசா பீடி நேரத்தால முழுங்க மணியோசை வரவேற்போடு கொட்டாவூர் மீண்டும் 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 காசா. ஆஹா, என்ற தேவர்கள் கொட்டாவூர் ராஜா பீடி சென்று சென்று பறக்குறியா கொட்டாவூர் கால அபார்வ போறியா ஆட்டே சொல்றியா. 6 செகண்ட் 27. கொட்டாவூர் ராஜா பீடி அடா பட்டி அடா பட்டி கொட்டாவூர் கால அடிபட்டி அடா பட்டி. என்னைய ஆறு வாரம் என்னைய அட்டகாசம் உடுத்தல மாட்டேன் கட்டிவிடு ஏ பெருவிடு கட்டிவிடு வந்துடு ஒரு மாட்டேன் யானா மணி குருசு நரச ராணி. ஆஹா, சென்று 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 மினுக்கு மினுக்கு யானா மணிக்கு குருசு நரச ராணி 7 செகண்ட்.
அழகாக அற்புதமாக
ஆஹா, right side right side right side right side உசீடு வரையா சென்று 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 முதல் பரிசை தட்டி சென்ற கை பாலே பாலே நான் பேச மாட்டேன் என் பட்டாசு பேசும் மூளைக்காடு பட்டாசு பாலு குருத்து அபர்வ பூஜா சென்று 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 6 செகண்ட் 54.
வெள்ள பையா சின்ன சிறுவன் சண்டு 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 சின்ன சிறுவன் சண்டுல போறா சார். ஆஹா, விக்கி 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 சந்த வாசல் விக்கி. KKS group dancing Rosie Kadaladi. KKS groups dancing Rosie dancing Rosie உள்ள சண்டு வரும் சின்ன சிறுவன் சண்டு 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 அழகு முறையா கடலாடி டான்சிங் ரோசி அபாரமாக ஓடக்கூடிய கண்டு லிட்டில் குயின் குயின் தட்டி விடு.
நான் மாறு நானோ. ஆஹா, Sandra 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 right side left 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 left. 8 second. தட்டி விடு தலைவா, தட்டி விடு.
கொண்டகச்சி டோக்கன் நம்பர் 119 நம்பர்களை ஆம்பூர் மீனு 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 மீனா ரேஸ் பைக்க ரேஸ் பைக்க சண்டு சண்டு லெப்ட் லெப்ட் அழகா வரையா அட்டகாசமா ஆம்பூர் ரேஸ் பைக் 6 செகண்ட் 80.
இழுத்து விடு. ஏழு மாமா அப்படியே சொன்ன விழா ஒப்பந்தா விழா ஒப்பந்தா இழுத்து விடியா இழுத்து விடு.
ஆஹா, right side, right side, left, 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 left side sir, left side sir. 7 second.
Aha, right side, right side, right right side. Mysore Maharani groups கொல்லாதவன். 6 second 91.
விடு தலைய மாட்டேன், விடு வாத்திர மாட்டேன். உப்புக்கோட்டை ஜூனியர் சிலுக்கே உடு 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 மாட்டோடு உடு தர மாட்டேன். ஆஹா, right side, right side, left left.
Left, right side, right side, right side, left, left, left. 6 second.
51. ஆனா டைம்ல மாறிடுங்க. ஒரு மாட்டுக்கு 2 நிமிஷம் தான், 3 நிமிஷம் தான் டைம். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாறிடுங்க. ஒரு மாடு. ஆஹா, சென்று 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 லெஃப்ட் லெஃப்ட் சென்று லெஃப்ட் லெஃப்ட் சென்று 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 சார், சென்று சார், சென்று. 8 செகண்ட் 0.
முட்டாய் வெள்ளச்சி சென்ற வெள்ளம் வெற்றிகளை ஓட்டு பல பல பரிசுகளை தன்னுடைய உரிமையாளருக்கு வென்றெடுத்த மாடு.
ஆஹா, ரைட் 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 என்ன கோடு கட்ட வெள்ளச்சி. 6 செகண்ட்.
கொண்டு தெரியுமா?
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்க இருந்தாலும் வண்டிக்கிட்டு வாங்க.
மணி ஓசை.
108 ஆம்புலன்ஸ் வண்டிக்கிட்டு வாங்க. ஆஹா, சென்று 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 சென்று. சிக்னல் பேப்பர் அழகே பார் ஊசூர் மச்சை கண்ணி. 8 செகண்ட் 45. ஆஹா, சென்று சென்று சென்று. Right side, right side, right side, right side, right side, right side. ஓடுகிற தட்டி விடு பட வேடு சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு. ஆஹா, சென்று சென்று. ரைட் சைடு, ரைட் சைடு. வால் அழகே பார், வால் திருப்பே பார், பட வேடு சிலுக்கு. அப்பா சங்கவராயா. 9 செகண்ட் 57. என்ன நடக்குது? என்ன செய்யறார் மேலே அண்ணாச்சி, உன்னுடைய காலை நம்பர் என்னாச்சு? நாங்க ரெடி, நீங்க ரெடியா? விடு மாட்டோடு, விடு தலைய மாட்டே விடு. என்னையா நடக்குது வாத்தியாரே? விடு. ஆஹா, சென்று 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 சென்று. ரைட் ரைட் சென்று சென்று சென்று. 7 செகண்ட். ராணி கோணமதி வெல்லுடைய கோணத்தர் வெல்லுடைய கன்னியாம்பாடி கால தைரியமான காலை, திறமையான காலை, பெருமையான காலை, கன்னியாம்பாடி ஜேபிஆர் ஜேபிஆர் ராணி. ஆஹா, சென்று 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 சென்று. கன்னியாம்பாடி காலை ஜேபிஆர் ராணி. உல்குமார் டாடா குரூப் ஜூனியர் வாரிசு வாரிசு வரண்டா சாமி, ஜூனியர் வாரிசு வரா. தட்டுப்பார், தட்டுப்பார். ஆஹா, லெஃப்ட், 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 பறக்குறியா, ஊத்திட்டு வரையா. கன்று, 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 கன்று. பரிசு திரிசு, வரலாறு பரிசு. 7 செகண்ட். திருப்ப செய்ய, அலங்காரம் செய்ய, அட்டை செய்ய, உடுத்தலைய மாட்ட, மின்னல் ராணி, தட்டுடு, மயில கால, மஞ்சள் குங்குமம், அழகை பார். சென்று, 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 வாழூர் மின்னல் ராணி, சென்ற முறையா, சென்று, சென்று, சென்று சார். அப்பா, கேட்டு.
வடமதுரை வழிவிட்டு உள்ள யாரும் நிக்காத நண்பா. படவேடு மீனு, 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 மீனு. Danger bullet.
ஆஹா, ரைட் சைடு, ரைட் சைடு, right side, right side. Padavedu, danger, bullet. 7 second, 60.
போடக்கூடிய கண்ணு.
ஆஹா, தொண்ணூறு மேட்டுக்குடி, ரசிகர். சென்று, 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 தொண்ணூறு கால, பறக்குறியா. சென்று, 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 6 செகண்ட், 60. தம்பி, நான் பேச மாட்டேன். என் பட்டாசு தான் பேசும். மூளைக்காடு பட்டாசு தான் பேசும். கொண்டு வா தலைவா, மூளைக்காடு பட்டாசு போல. அப்பா, சிங்கம் ஒண்ணு போடுற பட்டாதே. அதுக்கு நல்ல காலம், அதுக்கு நல்ல நேரம். சென்று, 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 மூளைக்காடு பட்டாசு போல. சென்று போறாரியா, சென்று, சென்று, சென்று.
இழுத்து விடு. Right side, right side, சண்டு, சண்டு, சின்ன சிறுவ, சண்டு மன்னன் சார், கிருஷ்ணபுரம், சீருக்கு பட்டாசை தட்டி விடு நச்சி, இழுத்து விடு. வாமாமா, வாமாமா. மணி ஓசை வரவேற்போடு வர பார்க்கின்ற காளை ஜூனியர் சிட்டுக்குருவி. சண்டு, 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 சண்டு. ரைட் சைடு, ஜூனியர் சிட்டுக்குருவி. அபாரமா. 6 செகண்ட், 46.
பழமொழி அழகே பார், நெஞ்சில் பெரிய பார். 104 அவர்களே, உடுவாதிர மாட்டேன், உடுவாத்தி மாட்டேன். நாங்க ரெடி, ரீடிங் அடிக்கும் ஐயா ரெடி. அப்பா, சென்று, சென்று, சிறந்த முறையில் ரீடிங் அடித்துக் கொண்டிருக்கோம். சூர்யா, சூர்யா. ஆஹா,
பச்சை மாமா, என்ன பண்ற? என்ன நடக்குது? அடிமந்தில என்ன செய்யற? கொண்டு வா தலைவா, கொண்டு வா சீக்கிரம். ஆஹா, ஹரிச்சந்திரன், அம்பு, அம்பு குட்டி, லெஃப்ட் சைடு.
ஆஹா, left, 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 left. அம்பு குட்டி. அம்பு, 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 அம்பு. Left, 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 left. 7 second, 57. 90 number காளை, வருகின்ற காளை, 90 நம்பர் காளை, மன்னாதி மன்னன்.
ஆம்பூர் தமிழ்நாடு போலீஸ் அவரு உன்ன மாடுடே.
நான் வேகமா மாறுடு.
தலைவரே.
ஒரு மாட்டு பின்னாடி அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோ. டைம் இல்ல, வேக வேகமா மாறுடு தலைவா.
உடுப்பா மாட. ஆஹா, சன்று சன்று சன் சன்று சன் சன்று சன் சன்று சன் சன்று. Right side, right side. Ambur Tamil Nadu police number கொண்டு வா. டோக்கன் நம்பர் என்ன? ஓ, அட்டையாடா. ஆடாடாடாடாடாடா. தலைவா, மாடு ரெடி பண்ணு. பின்னாடி மாடு ரெடி பண்ணு. பின்னாடி மாடு ரெடி பண்ணு. ஆஹா, சென்று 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 லெஃப்ட் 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 சென்று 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 சார் லெஃப்ட் லெஃப்ட். அண்ணா, மாடு கையில் பிடிச்சிட்டு போ. மாட்டை கையில் பிடிச்சிட்டு போ. அதுக்கு அடுத்து மாடு படவேடு காடு வெட்டி குரு. அப்பா, கொண்டு வா. படவேடு காடு வெட்டி குரு. ஆஹா, படவேடு கால பெருமாளை கை திருமாலை கை சென்று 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 காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. சென்று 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 சென்று.
விளாங்குப்பம் டேவிட் பில்லா, டேவிட் பில்லா தட்டி விடு தலைவா. மாடு நடு விளாங்குப்பம் டேவிட் பில்லா.
ஆஹா, left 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 left. காகிதம் அழகை பார், நெஞ்சில் பெரிய பார், பறக்குதியா. சென்று உசீடு போலையா. 7 செகண்ட் 9 பை, 7 செகண்ட் 9 பை. கொண்டு வளர்ச்சி உள்ளூர் கால உள்ளூர் இருந்து மண்ணின் மைந்த கொண்டு வா. மேலக்குடி குமார், குமார். ஆஹா, சென்று சென்று left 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 side sir, left side sir, right side, right side, right side. Melakudi Kumar அழகுடன் நன்றி பெரியுடன் பல ரசிகர்கள் மனதை கவர. அப்பா, மஞ்சுளா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா தலைவா, கொண்டு வா. சென்று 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 சென்று. பறக்குறியா மஞ்சுளா எக்ஸ்பிரஸ். சின்ன கண்ணு 7 செகண்ட் 54 பை. வருகின்ற கரை கொண்டு வளர்ச்சி பூங்கலம் தமிழனி, தமிழனி. அப்பா, கொண்டு வா. கட்டிவிடு. சென்று சென்று right side, right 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 left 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 left. பறக்குறியா. 7 செகண்ட் 88. மாட்டேன் உடுத்தல மாட்டேன். என்னையா நடக்குது? என்ன பண்றாரு பாரு. விடு மாட்டு விடு. நாங்க ரெடி. அப்பா சூர்யா ஐயா ரெடி. சென்று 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 சென்று. ரைட் சைடு அபூர்வ ரைட் ரைட் ரைட்.
8 செகண்ட். 51. சென்று, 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 சென்று. கருப்பாடி அன்பு ராணி, ராணி, அன்பு ராணி, சந்தாபரையா.
63 நம்பர்களை திருப்பத்தூர் மாவட்டம் காக்கடாபாளையம் வாழைக்காய் வியாபாரி முரளி அண்ணாமாடே குட்டி வீரா, குட்டி வீரபத்ரா, ஆட்டி விடு நசி, இழுத்து விடு.
சென்று, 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 சென்று. Right side, left, left, right, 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 right. பறக்குறியா சின்ன கண்ணு.
வெள்ளை கண்ணு, மணியோசை வரவேற்போடு, கலர் பேப்பர் வரவேற்போடு, அழகாக.
ஆஹா.
ஓடக்கூடிய கண்ணு.
ரைட், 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 ரைட். சென்று, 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 சென்று. நட்பு சாம்ராஜ்யம். அப்பா, ராஜா, ஐயாவுடைய காளை, தைரியமான காளை, நட்பு சாம்ராஜ்யம். என்று நாகூர் ஆண்டவருக்கு சும்மா எச்சி ஏத்தி, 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 ஏத்தி நேங்கிறார் சாமி. ஒரு மாடுடு, நாடு, ஒரு மாடுடு, நாகூர் ஆண்டவரே. ஓயப்பா, ஓ ராஜா, என்னடா இது? நான் என்ன பண்றேன் ஐயா? நான் வீடு எடுக்கும் ரோச உடுத்தலைய மாட்டேன். 314 அவர்களே, பிரிஞ்சு போற காளை, தைரியமான காளை, திறமையான காளை, வெள்ளை காளை. சென்று, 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 சென்று. பிரிஞ்சு போடும் ஒத்த ரோசா வாரிசு பறக்குதியா. 7 செகண்ட். நல்ல உள்ளங்களே, கொஞ்சம் வெளியே போப்பா சாமி. ஏ ராஜா, கொஞ்சம் வெளியே போ. வெளியே நடுப்பா, வெளியே நடு. கொஞ்சம் வெளியே நடு. விட மாட்டேன். ஒன்னவர்களை. பறக்குதியா, பறக்குதியா. சென்று, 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 சென்று. 6 செகண்ட். நான் உன மாடுடு, பரிசா மாடுடு, மாடு வாஜரு. ஆடா, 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 ஆடா. டேய், உர்றா, டேய், கரிமுஞ்சா. ஆஹா, சென்று, left, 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 left. கண்ணட, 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 ரைட் சைடு, ரைட் சைடு, சென்று, லெஃப்ட், லெஃப்ட், லெஃப்ட். அப்பா, மாடு வந்துச்சு. மாடு தூக்கு போ. மாடு தூக்கு. அழகு ராணி பொண்ணு. கொண்டு வா தலைவா, கொண்டு வா. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
ஆமாங்க மாமா.
அழகு பாபு. Right, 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 right. 8 second, 03 5.
உதயா, வேலூர் டோரா. 188 நம்பர்களை வேலூர் டோரா.
சென்று, சென்று, ரைட் சைடு, சென்று, சென்று. அண்ணா, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணா. சென்று, சென்று, ரைட் சைடு, வேலூர் டோரா. சென்று, சென்று, சென்று. ஆசை இருந்தா, ஏய், நெஞ்சில் துணிவு இருந்தா, ஓடு கைய, உடுத்தலைய மாட்டேன், உடுத்து மாட்டேன், உடு, மூலக்காடு புல்லட்டோடு. ஆஹா, சென்று, left, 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 left. ஒரு பையன் தொடல, ரைட், ரைட், ஒரு பையன் தொடல, left, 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 லெஃப்ட், 6 செகண்ட்.
இடது பக்கம் மேலே இருக்கும் மாடு வரும். இடது பக்கம் வரும் நண்பா, லெஃப்ட் வரும், மேலே ஏறிக்கோ, வழி விட்டு நண்பா.
ஆஹா, லெஃப்ட், லெஃப்ட், சென்று, ரைட் சைடு, ரைட் சைடு, குப்பம் பாட்ஷா பாய்.
அப்படியே, அப்படியே, அப்படியே வந்துரு.
Left, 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 left. 7 second.
நான் குழம்பு வழி விட்டு என்னாச்சு மாடுடு.
வருகிற காலை 106 நம்பர்களை கொட்டாரம் புளூ ஸ்டார். ஆஹா, லெஃப்ட், லெஃப்ட், சென்று, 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 பறக்குது. Right, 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 கொட்டாரம் blue star. இருந்தா, ஆசை இருந்தா, ஏய், நெஞ்சில் துணிவு இருந்தா, போடு கைய, விடுத்தர மாட்டேன். ஆத்தூர் கில்லிய விடு. ஏய், மாட்டுனா மாட்டுனே, சிக்கனா சிக்கனே, உஷாரா போடு கைய. சென்று, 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 ரைட்டு, ரைட்டு, பறக்குறியா, அமர்வு முடியா. 7 செகண்ட். நண்பர்களா, படவேட்டி காடு வெட்டி குரு வராரு. தொட்டுக்கோ, தொட்டுக்கோ, காடு வெட்டி குரு அவன். தைரியம் இருந்தா தொட்டுப்பார், தொட்டுப்பார். அப்பா, உடுத்தர மாட்டேன். ரைட்டு, சென்று, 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 சென்று. வால் அழகை பார், வால் திரும்ப பார். படவேடு காடு வெட்டி குரு. அப்பா, 7 செகண்ட்.
அப்புறம் அப்படியே வெளியே வந்துரு.
ஏங்க, இந்த விழாக்குள்ள எங்கப்பா போயிட்டீங்க?
ஐயா, மதுரை நண்பா.
அந்த நுழைவாசல்ல சண்டை போடுறாங்க பாருங்க.
சைடு வந்து. Sand, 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 sand. Black rose. அட்டகாசமா, அபாரமா. ஒரு 6 செகண்ட், 94 பாயிண்ட். ஊர் இல்ல, அட்ரஸ் இல்லாதவன் மெட்ராஸ் போறான். கொண்டு வா தலைவா. காட்டி விடு.
சென்று, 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 சென்று. Right side, right side. பால் அழகை பார். பறக்குறியா? 7 செகண்ட்.
மாடு, மாடு. மூலக்காடு. ரவுடி, ரவுடி, ரவுடி. ரவுடி பேபி. முருகைமன் சொன்னார் அவர்களே.
அப்பா, சென்று, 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 சென்று. எத்தனை மாடு எத்தனை பாடுறா சாமி. சென்று, சென்று, சென்று. மூலக்காடு ரவுடி பேபி. 8.
நான் விழா குழு கொஞ்சம் அங்க போங்க, தயவு செய்து. லைன்ல வரமாட்டேங்கிறாங்களா?
ஆஹா, சென்று, சென்று, right side, right side, right side. 184 நம்பர்களை. ரைட், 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 ரைட். ஆடாடாடாடாடா. ஒரு செகண்ட் போதியா? 6 செகண்ட். 71 பாயிண்ட்.
ஒரு மாடு. நான் ஒரு மாடு இவ்வளவு லேட் பண்ணாதீங்க. நான் பின்னாடி மாடு ரெடி பண்ணு.
சென்று, சென்று, ரைட் சைடு, ரைட் சைடு. பின்னாடி மாடு ரெடி பண்ணு. பின்னாடி மாடு ரெடி பண்ணு. Right, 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 right side. 6 second.
80. இன்னொரு மாடை தயாரா வச்சுக்கிறேன்பா. ஆமா, கொண்டு வந்தா ஆத்துரை மீண்டும் மீண்டும் எல்என்டி குரூப்ஸ் வெள்ளைக்கார ரோடி தட்டி விடு.
ஆஹா, லெஃப்ட், சென்று, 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 சென்று. Right side, right, right, left, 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 left. 6 second.
மாடு இல்ல. அடிமந்தில மாடு இல்ல. கியூ நின்னுக்கிட்டே அங்க முட்டினே அப்படியே மங்கள மாறுறீங்க. கொண்டு சொல்ல போடு.
ஆஹா, சென்று, சென்று. அடா, அடா, அடா. ரைட். பறக்குதியா. Right, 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 right. ஒன்னு இருக்குள்ள தங்கம். காடு வெட்டி குரு. 6 செகண்ட் 58. சென்று, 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 சென்று. Right side, right side. அண்ணா, கொஞ்சம் வெளியே போயிருங்க. Right, right, right side, right side, right side. கூடிய வேகம்.